அக்கா,
அவன் தான் குட்டி.
சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது தாய் தந்தை இறந்து விட்டார்கள். இறந்த பிறகு காவிரி நாட்டுக்கு திருமணம் செய்து கொண்டு வந்து விட்டார். என்னை நல்ல முறையில் எடுத்து வளர்த்து ஆளாக்குவதற்கு ஆள் இல்லாமல் என் நண்பனிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். அவன் என்ன உரைத்தான்? குடிப்பது, கும்மாளம் அடிப்பது என்று காலத்தை கழித்து விட்டோம். நீ அழைத்ததாக வந்து உரைத்தான். அதே நினைப்போடு வந்திருக்கிறேன்.
மா தப்பா நினைக்க, என்னங்கிட்ட நீ தப்பா நினைக்கிற.
ஏன் என்ன?
ஒரு பையன் நான் ஸ்கூல் படிக்கிறேன், டாக்டரா போனா அதுக்கு தான் படிக்க வைப்பாங்க.
ஆமா
ஒருத்தன் நான் போலீஸா போனா அதுக்கு தான் படிக்க வைப்பாங்க.
ஆமா ஆமா.
ஒருத்தன் இன்ஜினியர்னா அதுக்கு தான் படிக்க வைப்பாங்க. இவன் குடிக்க போறேன்னு சொன்னா நானா மாற்ற முடியும்? அதுக்கு தான் அதை வாங்கி கொடுத்தேன். என் மேல தப்பு சொல்லாத.
என்ன? ஐயோ ஐயோ ஐயோ, கேளு.
இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இந்த ட்ரெஸ் எதுக்கு போடுறாங்க?
அங்க அடையாளங்களை மறைப்பதற்கு.
மாதிரி தெரியாது இருக்குது. இது மொத்தம் தெரிஞ்சு ஏன் போட்டுங்கிற?
ஆமா.
அதே மாதிரி தான் அவனும்
அவன் அவன் கமநாட்டி
ஏய்,
போடாதுன்னு சொன்னா நீயும் போட போறதில்ல, அவனும் குடிக்காதுன்னா குடிக்காத இருக்க போறதில்ல.
எனக்கு பிடிச்சிருக்கு நான் பண்றேன்.
அதே போல தான் அவனும் குடிச்சிக்கிட்டு குடிக்கிறான். என்ன எதுவும் சண்டை போடாது.
குட்டி, இவனெல்லாம் கூட சேர்த்து வச்சுக்கிறியே நண்பன்னா அதுக்காக.
அக்கா நண்பனாகிவிட்டான். அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்கும், கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்கும்.
வாய் சும்மா இல்லை பாத்தியா?
முத்துக்களை விட பொக்கிஷம் அக்கா.
ஆ அது உனக்கு கொடுக்கறது நினைச்சு இங்க குத்துட்டேன் நான்.
ஏ எல்லாம் கொஞ்சம் நடிப்புனா நடிப்பா இருங்கடா, நேச்சுரலா செய்றீங்கடா.
இல்லம்மா உண்மையில இல்ல, உண்மையில நீ இப்ப இப்ப பார்க்க சொல்ல எப்படி மேய்ச்சி என் கூத்தியார் அதான் டக்குன்னு குத்துட்டேன்.
இருக்கும்.
என் பொண்டாட்டி என்ன குத்துருக்க மாட்டேன், அது பயசாகி போச்சு.
அட கடவுளே, போ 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 போ.
பரவாயில்ல, இதார அஞ்சு டப்பா துண்டிக்கிறேன்.
தனி வாழ்க்கையில நம்ம யார என்ன நினைக்கிறோமோ பொண்டாட்டி கொஞ்ச நேரம் சிந்தித்து பார்க்கணும்.
ஒன்னும் வரலம்மா.
என்ன பண்ற?
ஏய், என் பொண்டாட்டி நினைச்சு சிந்திச்சு பார்த்த ஒன்னும் வரல.
ஏய், அதுவா சொன்ன என் அக்கா?
ஆ
சிந்தனை. மனைவியை கண்ணும் கருத்துமாக பார்க்க வேண்டும். அவளை பார்க்கும் போது
அது வார்த்தையை தெளிவா பேச புரியல எனக்கு.
ரொம்ப பாத்துக்கிறாங்க உன்ன உங்க மாமன்.
அக்கா, அவன் குடிகார போய் அவன் பேச்ச விடுக்கான்.
குட்டி,
நான் குடிக்காரனா?
நான் எப் எங்கன்னா வாயில் அடிச்சுட்டு ஓடிலாம் உங்ககிட்ட
நீ அடிச்சுக்காத வேலைக்காரனா.
ஏய்,
என்னப்பா
கூட அவன் கிடக்குறான். இந்தா சாமி, கோவப்படுதுடா.
என்ன பேசு, சும்மா பேசு.
உன்னுடைய திருமுகத்திற்காக பார்க்கிறேன் அவன்.
என்னடா அது புள்ள கழிச்ச கீழே படுக்காதடா.
அக்கா,
எல்லாம் நான் எப்படிடா துவைக்கிறது?
கையில தான்
குட்டி, எனக்கு நிஜமா சொல்றேன், எனக்கு இந்த உலகத்துல வாழவே பிடிக்க மாட்டேங்குது.
அக்கா, ஏ
செத்துருமா, செத்துரு, தம்மன் செத்துரு.
என்னக்கா
வா, உலகத்துல ஒண்ணும் வாழ இல்லை சாவணும்.
நீ போய் சாவு.
ஏன் நானா சொன்னப்ப சாவ போறேன்? நானா சொன்னேன்?
ஏய், மனக்குறையை தம்பியிடத்தில் உரைக்கிறார். நாங்கள் பேசிக் கொள்கிறோம், பொறுமையாக. அக்கா, என்ன ஒரு வார்த்தை உரைத்து விட்டாய்?
நான்
சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது தாய் தந்தை இறந்து விட்டார்கள். இறந்த பிறகு காவிரி நாட்டை தஞ்சம் அடைந்தோம். தஞ்சம் அடைந்தவுடன் இந்நாட்டு மன்னன் உன்னை மறு திருமணம் செய்து கொண்டார். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்கிறேன் என்று மனக்கோட்டை கட்டியது. கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாய், உனக்கு என்ன காணது?
நான் எப்படிடா நான் சொல்லுவேன்?
வாயில தான்.
ஏன்பா மைக்கு
இப்போது மழை வர இருப்பதால் இந்த நாடகத்தை இதோடு முடித்துக் கொள்கிறோம். எல்லோ
உம்மா தாலி அதான்
என்னவா மேல பாக்குற
பாக்காதீங்க அப்படிலாம்.
அக்கா, இல்லைன்னா மழை வராதுண்ணா. எதற்காக வரவைத்தாய்?
உங்க மாமா இருக்காருல்ல, என்னடான வாழ்க்கை வாழ்ற, அங்கங்க பொண்டாட்டிங்க எப்படி எப்படிலாம் வாழ்க்கை வார.
கவியரசே, என்னக்கா உரைக்கிறாய்? உண்மைதான்.
அவனை கட்டினாலாம் கட்டினேன், அவன் என்ன கேட்டான் பாரு ஒரு கேள்வி.
என்ன கேள்வி கேட்டாய்?
கேட்டானா?
ஆமாண்டா, நீ தானே.
என்ன வீட்டு வீட்டு
அவன் என்ன கேட்ட கேள்வி என்னால சொல்ல முடியல. அவன் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
என்ன கேள்வி?
செவடியான்னு கேட்டாரு. செவடி
அப்படிலாம் கேட்கல. அவரு கலைவாணி இருக்கா இல்ல, கலைவாணி
கற்பகம் பெற்றெடுத்த மகள் கலைவாணி, அவளுக்கு என்ன?
அவ நேத்து தான் அயல் நாட்டுல இருந்து வந்தா.
அயல் நாட்டிலிருந்து தாயகம் வந்திருக்கிறாள்.
பாருங்கம்மா, எல்லாம் பாருங்க. இந்த அம்மா ஒரு வார்த்தை தான் பேசுது, ஆனா குடிகாரன் ஃபுல்லா பேசுறான். அதான் குடிகாரன் நமரி பவர், நமரி பவர்.
ஏ மெமரி பவர். அவ வந்த உடனே கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டாரு.
ஏ, கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறாள்.
ஆமா ஆமா.
திருமணம் செய்வதில் என்ன குறை கண்டுபிடித்து விட்டாய்?
அதுல எந்த குறையும் இல்லை.
பிறகு ஏ
ஆ நான் சும்மா இருக்கக்கூடாதா? நான் என்ன பண்ணேன், ஏங்க எங்க நான் பொண்ணு கல்யாணம் பண்ண போறேன், என் தம்பி இருக்கிறான் விக்ரமன் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு தான் சொன்னேன். உடனே அவர் என்ன கேட்கிறாரு பாரு, உன் தம்பி ஒரு குடிக்காரன், உங்க அப்பா ஒரு சாராயம் காசுனா, உங்க அம்மா ஒரு சாக்கணம் கடை வச்சிருந்தா, அப்படி இப்படி எல்லாம் தேவையில்லாத கேக்குறாரு.
என்ன கேட்டால்? ஏ ஏ அக்கா, எவன் ஒருவன் தாய் தந்தைகளை பிள்ளைகள் எதிர் தரக்குறைவாக பேசுகிறானோ இனி முதற்கொண்டு அவன் உடம்பில் உயிர் இருக்கக்கூடாது.
ஆ
அவன் சிரசை உன் பாதத்தில் படியேற்றி எங்கிருக்கிறான்?
குடு குடு, போட்டால உள்ள தூங்கி நம்ம போட்டு போ, போட்டு நான் பிக்கா போட்டு.
ஆ வேணாண்டா, கழுத்து தாலி வேணாண்டா
பிறகு
ஆ கேட்டா
குட்டி.
அக்கா,
பொம்பளைங்களா?
நான் எதுக்காக சொல்றேன்னா, அந்த அவனை போய் சாவடிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ஏ உண்மைதான்.
அந்த பொண்ணு இருக்கா பாரு,
கற்பகம் பெற்ற மகள் கலைவாணி,
அவளை எப்படியாவது நீ லவ் பண்ணும்.
என்னக்கா உரைக்கிறாய்?
ஆமா சாமி.
கலைவாணி நான் காதலிக்க வேண்டுமா?
ஆ
காதல் என்று என்னவென்று எனக்கு தெரியாது. அது எப்படி செய்வது?
ஆ காதல் தானே நான் சொல்றேன், அதெல்லாம் கிடையாது.
ஆகட்டா அக்கா, சப் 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 மூணு சப் சொன்னாங்க.
ஏ
அவ்வளவுதான் சொன்னான்.
ஏய் என்னடா,
நீதாம்மா காதலை சொல்ல சொன்ன, அதனால காதலை சொன்னேன்.
ஐயோ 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 குத்திக்கிட்டா.
நீ குத்திக்காத, நான் சொன்ன என்ன நீ குத்தத்திலே வாடா போட.
அது இல்லப்பா, காதல சொல்லுனா காதல்ல போய் சொல்றது இல்ல.
ஓ ஓ ஓ லவ் நீ நான் அப்பப்ப சிரிக்கிறேன்.
உனக்கு அந்த ஆசை கூட இருக்கு.
நான் சொல்லி தரேன், நான் சொல்றேன்
சரி, ஆகட்டும்.
அவன் காதல் சொல்லி கொடுப்பான். ஆமா, கோயிலுக்கு போயிருக்கான்.
கலைவாணி எங்க இருக்கிறார்? அம்மன் ஆலயத்துக்கு சென்றிருக்கிறார். அப்படி என்றால் எனக்கு உறுதுணையாக வைத்து செல்கிறேன், உனக்கு உறுதுணையாக வைத்து செல் புறப்படுகிறேன், சென்று வருகிறேன், வென்று வருகிறேன்.
பாப்பா, நான் வரேன் பாப்பா.
அக்கா, தம்பிக்கு விடையளி.
நல்லபடியா போயிட்டு வா சாமி.
உன்னுடைய ஆசீர்வாதம் இருந்தால் இந்த விண்ணை.
அப்படியே கூட எதனா கோயில் அது போதும்.
மண்ணும் வாங்கி விடுவேன்.
கோயில் இருந்துச்சுன்னா கூட தாலி கட்டின்னு வந்துரு,
அக்கா,
ஆமா ஆமா,
நான் பாத்துக்கிறேன்.
உன்னுடைய
துட்டு செலவு இல்லாத.
என்ன சொல்ற?
அனுமதி, உன்னுடைய பார்வையில் என் திருமணம் நடக்க வேண்டும்.
அப்படியே போன் பண்ணிடலாம், ஒரு கால் போடு.
ஆ கால் போடு, கை போடு, எல்லாத்தையும் போடு.
ஏன் போற
போப்பா நீ போப்பா, நான் பாத்துக்கிறேன் போப்பா.
அக்கா, நமதுடைய உறவு எப்பேற்பட்ட உறவு தெரியும்?
ஆ
கனவில் தோன்றி காலையில் மறையும் உறவு அல்ல அக்கா, கனவில் தோன்றி காலையில் மறையும் உறவு அல்ல, கருவறையில் தோன்றி கல்லறை வரை செல்லும் உறவு
ஆ
வாவ்,
அண்ணன் தம்பி உறவு.
அவன் செத்தாலும் உன்னை கூட்டு மூடுவான்றான்.
இப்பேற்பட்ட உறவை எப்படி இருக்க வேண்டும்?
இதுல இருந்து என்ன தெரியுது? அவன் செத்தாலும் உன்னை கூட்டு மூடுவான்றான் சுடுகாட்டுக்கு.
கருவறையில் தான் முடிய வேண்டும் உறவு.
ஆ அது
சரிதான்.
புறப்படுகிறேன்.
ஆ ஆ
கலைவாணியை வென்று உன்னுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்கிறேன்.
போப்பா
சரி சரி.
வருகிறேன்.
போப்பா போப்பா போப்பா, நான் பாத்துக்கிறேன் போப்பா. ஏம்மா நானும் போய் வரட்டா?
மூத்தி ஒன்பது தேங்காய் உடைக்கிறேன் அம்மா.
ஆ ஆமா, கும்பிட்டு அந்த அம்மா கும்பிட்டா முன்ன ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க.
யார் அந்த அம்மா?
அவங்களுக்கா அவங்க உட்காந்துங்கிறாங்க முன்னாடி.
அவங்களுக்கு ஏன் உடைக்கிறேன் நான் போய்? அவங்க உக்காந்து இருப்பாங்க வண்டி ஓட்டுறவங்க. ஏ இங்க பாருடா, அவன் கூடவே இரு, என்ன ஏட கூட பண்ணிட்டு போறேன்.
ஆமா சரி சரி ஆ சரி சரி.
லவ் சொல்லி கொடுக்கறது. ஆமா, நீ என்னடா பின்னாடி கை வைக்கிற தொடப்பு கட்ட?
அக்கா நான் யாரு?
நீ யாரு?
உன் தம்பி.
அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்க.
அப்படியே தான் நடக்கிறேன்.
நிஜமாவே சொல்றேன், ஒரு விஷயம் சொல்ல நான் எதிர்பார்க்கிறேன்.
சொல்லுக்கா. தாராளமா சொல்லு, மக்கள் கேக்குறாங்க, சொல்லுக்கா.
என்னன்னா, என் தம்பி குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே எங்க அப்பா அம்மா தான். சின்ன வயசுல ஒரு குழந்தை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கணும். பெற்றோர்கள் சரியா இருந்தா எல்லாம் சரியா தான் இருக்கணுவாங்க.
உண்மை.
ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க பிஞ்சிலே பயித்து போய்க்குதுங்க.
ஆ சரி.
ஆஹ் ஆஹ் அதனால தம்பி குடிக்கிறான்னா என்ன காரணம்? சின்ன வயசுல எங்க அப்பா அம்மா இந்த புட்டிப்பால்ல
லப்பர் லப்பர் போட்டு சாரிம்மா, ஏன்னா மந்திரம் போடுற நின்றுந்தான் கரெக்டாக சொன்னம்மா.
வேணும் நீ போல.
லப்பர் போட்டு ஓ போச்சுமா, நான் தம்முனுக்கிறேன்.
ஏய், நல்ல ஒரு மெசேஜ் ஏடா கூடமா பேச போறேன்.
நான் எது வாய்த்தா தம்முனு.
அதனால சின்ன வயசுல அந்த லப்பரை போட்டு பாலை ஊத்த மாட்டாங்க.
ஆ
அது ஆஹ் அதை ஊத்தி கொடுப்பாங்க.
சாராயம் சாராயம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா சொல்லுவாங்க பழமொழி, நூலை போல சேலை தாயை போல புல்லுன்னுவாங்க.
ஆ சூப்பர்மா சூப்பர். பழமொழிமா இது பழமொழி ஆயிரத்தி அறுபது வந்தது இது.
கண்டிப்பா சாமி. ஆயிரத்தி ஏ போடா போடா.
அப்போத்துலேருந்தே சொல்லுங்க.
அதனால தயவு செய்து பெற்றோர்கள் சரியா இருந்தா பிள்ளைகள் எதனா ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னாலும் பெற்றோர் தான் சாரும்.
ஆ ஆமாம்,
எதுக்காகன்னா இந்த மாதிரி ஒரு வசனத்தை வச்சுப்பாங்க. அதனால தயவு செய்து பெற்றோர்கள் குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க.
பின்னாடி போடுங்க. ஏன்னா முன்னாடி போட்டாக்கா சாரி
ஏய், அதே போல அந்த குழந்தைங்க கிட்ட கா காசு கொடுத்து இந்த தேவையில்லாதெல்லாம் வாங்கின்னு வர சொல்லாதீங்க.
ஆன்ஸ் மட்டும் வாங்கினா சொல்லு.
போடா டாபரியா போடா போ போறம்போக்கு.
சாரிம்மா சாரிம்மா, நான் வேற சும்மா இருக்க மாட்டேன். பச்சா நான் சென்று வருகிறேன், வெற்றி வருகிறேன், படை கொடு.
ஆ ஏ
ஆ சரி.
அதனால முக்கியமான காரணம் எங்க அப்பா அம்மா தான் இவன் குடிக்கிறதுக்கு காரணம்.
ஆமா
ஏதோ நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தா போதும், சொந்தத்துல கட்டிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என் தம்பி என்ன பண்ணுவானு, என் வாழ்க்கை தான் சரியில்லை. ஏண்டா குட்டி, என்ன நடக்குதுன்னு தெரியல, எதுனா நடந்துச்சுன்னா ஒரு கால் போடு.
அக்கா தெரியலையே, நான் எந்த காலை போட? இல்ல எந்த காலை நான் போட?
ஓ, என் மேல காலை போடலான்னு தொடப்ப கட்ட முழுது.
எந்த நாளைக்கு மிஸ்கால்.
ஆமா ஆமா.
சரி போ போலாம்.
அதோ தெரியும் குளக்கரைக்கு ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும். என்ன மரத்தோப்புக்குள்ள குயிலே குயிலே என்ன தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே மரத்தோப்புக்குள்ள
ஏய், அம்மனாலே வந்த உரத்தால் எனக்கா லீலாதேவி.
ஆமாங்க. ஆ பச்சா பச்சா குடிகார முஞ்சி மாத்த முஞ்சா இது சுடுகாடுங்க, அம்மா நாள் இல்ல கோயில் அது இருக்குதா?
அம்மனாலே வந்தால் கலைவாணி தமிழ் அப்படி என்றால் புறப்பட அம்மனாலயம்.
ஆ போலாமா
ஆகட்டும்.
ஆத்தோர காட்டு பட்டு பறக்குதடி தேனு, ஆத்தாடி பூவழகி தேன்கூடு போல. ஆத்தோர காட்டு பட்டு பறக்குதடி தேனு, ஆத்தாடி பூவழகி தேன்கூடு போல. உன் அறிமுகம் காலில் உன் அடைக்கலம் கண்டேன், ஒரு பூந்தோட்ட குயில போல நான்
ஏய், அத வார்த்தாயா?
ஓ ஆமா
துள்ளிவான் போல ஆடி பாடிக்கொண்டு வருகிறாள்.
ஆமாங்க.
கற்பகம் பெற்றெடுத்த கலைவாணி.
சரி விடக்கூடாது, புறப்படு.
அவளை விடலாமா? இல்லை விட்டுத்தான் வைக்கலாமா? குறுக்கு வழியில் சென்று நறுக்கென்று வெடிப்போம்.
ஆமா அது
புறப்படு.
மாமாவும் பேரு சொன்னா மறிப்பொழுது வாசம், ஆனாத பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். மாமாவும் பேரு சொன்னா மறிப்பொழுது வாசம், ஆனாத பொண்ணுக்கெல்லாம் காதோர கூசம். குடிமகமானே உன் கனவே நானோ உன்னை செய்தி சொல்ல வார்த்தை நான். ஆடி பாடிக்கொண்டே குளக்கரை
பெண்ணே
இந்தாங்க அக்கா பொண்ணு.
கலைவாணி,
கலைவாணியா? மாமா எப்போ வந்தீங்க? வாங்க மாமா உட்காருங்க.
ஏமா
யாரோன்னு
அருமை அருமை அருமை.
மாமா கடமை.
கலை. நின்று பேசுவதற்கு நேரம் கிடையாது.
ரொம்ப சும்மா அடிப்பான்னு பார்த்தா
நேரம் இல்லையா?
கற்பகம் பெற்றெடுத்த பொருட்களை அயல்நாட்டில் இருந்து தாயகம் வந்திருப்பதாக என் அக்கா நீலாதேவி உற்றார். சற்று நேரம் தனிமையில் பேசிவிட்டு செல்லலாம்.
உண்மைதான் மாமா.
ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
பேச போறீங்களா மாமா?
ஆ
என்ன சொல்றீங்க? இவ்வளவு ஒரு ஆவேசமா ஓடி வரீங்க, என்னிடத்துல என்ன தனிமையில பேச போறீங்க?
ஏ எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கிறது.
எதுவா இருந்தாலும் மனமிட்டு பேசுங்க மாமா.
மனமிட்டு பேசத்தானே ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
உங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்குமே இல்லை. ஆமா மாமா, என்ன பேச போறீங்க?
கலைவாணி, அட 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 அழகென்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும். காவிரி நாட்டில் எப்பேற்பட்ட அழகு தெரியுமா?
அப்படியா? என்ன மாமா?
மூன்றோ பிறை போன்ற உன் நெற்றி, ஆப்பிள் போன்ற கண்ணா, மாதுளை போன்ற உதடுகள், செக்கே செவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், பற்றாத பொய்கைகள், வில் போன்ற புருவம், அகண்ட மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இதுபோல் அழகை காவிரி நாட்டில் பார்த்ததே கிடையாது.
ஐயோ
பொற்சிலை
தலைவா, நான் ஏன் சும்மா நின்று கலக்கு வயிற்று கலக்குது. நான் பாத்ரூம் போய் வரேன், நீங்க பேசுங்க. அடக்கம் வரேனா?
கண்ணே வா, கண்ணே வா.
மாமா,
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் காணாத தேவியே, வண்ணவிழி மாறாதோ, வாய் திறந்து பேசாதோ, உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறான்.
எனக்காகவா மாமா?
ஆ
ஏதோ நல்ல வார்த்தை பேச வரீங்கன்னு நினைச்சேன்.
ஏய்,
எனக்காக உனக்காக சொல்றீங்களே, என் மனசுக்கு ஏதோ புரியல மாமா.
புரியவில்லை
புரியலையே
கண்ணே, கண்ணே புரியவில்லை.
மாமா, புரியலையே.
உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
எப்படி
கண்ணே, கண்ணோ மலக்கரைய சம கட்டையா,
கண்ணார மைக்கிறிய சபக்கட்டையா,
கண்ணோ மலக்கரைய சம கட்டையா,
உன்னால சாட்சி விட்டா வாழ மாட்டையா, எடுத்துட்டு போறாள் குதிரையிலா. உனக்கும் எனக்கும் கெட்ட பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால வைக்கிற சப கட்டையா, உன்னால சாட்சி விட்டா வாழ மாட்டையா, எடுத்துட்டு போறாள் குதிரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
கண்ணோ மலக்கரைய சம கட்டையா, உன்னோட சாதி
உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. ஏட்டு சேர்ந்த காட்டுறே உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை. கண்ணால வைக்கிறே சப கட்டையா, உன்னால சாட்சி விட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாளே குதிரையிலா.
கலைவாணி, ஓடி ஒளியில ஆசைப்பட்டேன், உமால உடம்புல ஒட்டு துணி வைக்க மாட்டேன்.
மாமா? மாமா, என்ன வார்த்தை பேசுறீங்க?
சர்வ ஜாக்கிரதை.
இதெல்லாம் நீங்க பேசுவது தவறான வார்த்தை.
அப்படியா?
தயவு செய்து இந்த வார்த்தையில ஒரு புறமா தூக்கி வச்சிருங்க
திருமணம் ஒன்றுவிட்டால் திருமணம், இல்லையா பலாத்காரம்.
மாமா. பலாத்காரமா?
ஆ,
போத நிறுத்துங்க மாமா. ஏதோ நல்ல வார்த்தை சொல்ல வரீங்கன்னு நினைச்சேன். தப்பு தப்பா பேசுறீங்களே, இதெல்லாம் என்ன வார்த்தை மாமா?
நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லை.
எனக்கு புரியல மாமா.
கலைவாணி, வாதத்திற்கு மருந்துண்டு, பிடி வாதத்திற்கு மருந்தில்லை. கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்துட்டார் காவிரி நாட்டில் சிலகாலம் உயிரோடு வாழலாம், இல்லையா பிணமாகத்தான் ஆகிவிடும்.
மாமா தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இதெல்லாம் வேண்டாம் மாமா.
காலை பிடித்தால மனம் இறங்காதவன் இந்த விக்கிரமன். கட்டி அணைத்த முத்தம் கடைசியாக கேட்கிறேன், உன்னை விடுவதில்லை.
எத்தனை முறை கேட்டாலும் முடியாது மாமா.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி ஒளிந்தாலும் தேடி வந்து கொள்ளு.
ஓடுவானத்தால் தேடி விடக்கூட உன்னை விடுவதில்லை.
பட்டு சிமிக்கிய கொட்டி அலங்கரை கெட்டி கிடந்த
பட்டு துணிக்கு கொட்டி அளக்கிறது.
பட்டு சிமிக்கிய கொட்டி அலங்கரை கெட்டி கிடந்த
ஓடுவானத்தால் தேடி விடக்கூட உன்னை விடுவதில்லை.
ஓரணி உதனை பக்குவமாக்குவேன், ஓரணி உதனை பக்குவமாக்குவேன்.
மரணி உந்தனை பதும்ப காட்டுவேன்.
பாவி, அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்தபடி.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்தபடி.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்தபடி.
ஏய்
நீ போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வகுத்தபடி. நீ போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் வகுத்தபடி.
ஏய்
வாசலில வாழ மரமோ
பக்கனைய நான் வளர்த்தேன்.
தாளம்புள் புதராசி தாலி கையில் நீராசி.
ஓடி
வாசலிலே வாழை மரம் பக்கனைய நான் வளர்த்தேன்.
அண்ணா ஓடி
சிந்தனைக்கு சொல்லாக நிந்தனைக்கும் ஆளானே.
சிந்தனைக்கு சொல்லாகி நிந்தனைக்கு ஆளானே.
வாய்க்காரி எனக்கு ஆழம் ஆழம்.
சிந்தனைக்கு சொல்லாக நிந்தனைக்கும் ஆளானே.
ஏய்
சொந்த பந்த யார் பார்த்து, சொந்த பந்த யார் பார்த்து எங்கள் சுகந்தானே.
வந்தா
வாசலிலே வாழை மரம்
நான் வளர்த்தேன். தாளம்புள் புதராசி தாலி கையில் நீராசி.
ஓ அடா
வாசலில வாழ
பக்கனைய நான் வளர்த்தேன்.
நாட்டக்காரே என்ன ஆளவனை வச்ச
தாய் தந்தை நான் பிரிந்தேன், தனிமையில் வாடுகிறேன்.
தாய் தந்தார்
மாமா மாமா
யாரே?
மாமா, தாய் தந்தையை பிரிந்து
தந்தை நான் தனிமையில் வாடுகிறேன். இறைவாவும் சோதனையோ, இறைவாவும் சோதனையோ,
எனக்கு இந்த வேதனையோ, இறைவவும் சோதனையோ, எனக்கு இந்த வேதனையோ, வாசலிலே வாழை மரம் பக்கனைய நான்
எனக்கு இந்த வெளியில வாழ பக்கனையில் தாழம்புல் புதராட்சி தாலிக்கையில் எதிராட்சி வாசலில வாழ மரம்.
பக்கனைய நான் வளர்த்தேன்.
ஏய்,
பெண் என்றால் பேய்க்கு மனம் இருக்கும், ஆனால் இந்த நாய்க்கு மனம் இருக்கவில்லையடா பாவி.
இந்த நாய்க்கு இறங்காது. ஏய், எதற்காக இந்த மாமனை வெறுக்கிறாய்?
அடா பாவி, நீ ஒரு கெட்டவன்டா, நீ ஒரு கெட்டவன்.
ஏய், நான் கெட்டவனா? ஏய், தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்படிப்பட்ட மகான்களுக்கு அவப்பெயர் சுட்டுகிறார். இந்நாட்டுக்கே அண்ணனாக கூடியவன் என்னை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாய். எனக்கு கிடைக்காதது இந்த காவிரி நாட்டில் இருக்கவே கூடாது.
அடா பாவி, இருக்க கூடாதா?
அப்படி
இந்த பாவி நான் எதற்காக பிறக்க வேண்டும்? பிறக்கும் போது இருந்திருக்க கூடாதா? ஆண்டவா, என்னை பெற்ற தாயா தந்தையார் என்று தெரியவில்லையே ஆண்டவா, இறைவா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பாள்.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால் வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது,
அழுது லாபம் என்ன அவன்
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று. காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காற்று மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கிட்டோ கடமை என அழைத்தோ. நாலு விலங்குகளில் தினம்
நாட்டியமாடுகின்றார். மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று.
அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தால்
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. கொடுக்க எதுவும் இல்லை,
குழப்பம் தீரவில்லை.
கணக்கை முடித்து விட்டு ஒரு கவலை பறந்ததடா.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும் என்று.
அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
பார்த்தாயா யாரிடத்தில் தஞ்சமடைந்திருக்கிறார்?
மாமா
பார்வை தெரியாத
ஆமாங்க, அவனுக்கே கண்ணு தெரியாது. அங்க போய் தண்ணி அடிச்சுக்கிறாரு. அவனை வீடு கட்டி
ஏய்
கலைவாணி,
அடிப்பான்.
மாமா, நீங்க தான் மாமா என்ன காப்பாத்தணும்.
கலைவாணி,
ஆ, இந்த வீடு கட்ட போறான் போரு, திருத்தி
ஏன் இப்படி அவசரமா ஓடி வர என்ன காரணம்?
விக்ரம மாமா துரத்தி கொண்டே வராரு மாமா.
அடிப்பான் எங்களை.
யாரு விக்ரமனா?
ஏய் ஏய் திரும்புறான்.
விக்ரமா, விக்ரமா,
டேய், என் பெயர் சொல்ல அருகதையற்ற தருதல பயலை. தாயார் தந்தையார் எந்த ஊர் எந்த நாடு பஞ்ச பரதேசி தெருவில் இருந்த அனாதை பயலை நீ என் பெயரை உச்சரிக்கிறாய்.
எனக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியாதுதான், இருந்தாலும் என்னை எடுத்து வளர்த்தது யாரு?
உனக்கு தகுதியே இல்லை. யார்?
இந்நாட்டு மன்னர் கவியரசு மாமா தானே.
டேய் பார்த்தாயா பைத்தியக்காரா?
ஆ ஆமா,
எந்த ஒரு குழந்தையும் தெருவீதியில் அனாதையாக இருந்தால் இந்நாட்டு மன்னன் எடுத்து வளர்த்து ஆளாக்குவது கடமை.
ஏய், அவரோட கடமை.
கடமையிலிருந்து தவறாமல் ஆளாக்கி.
ஆமா, கலைவாணி எதுக்கு துரத்திட்டு வர?
ஆமா ஆமா.
என் அக்கா மகள் எனக்கு உரிமை உண்டு.
இருக்கட்டும், உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அவ்வளவு உரிமை எனக்கு இருக்கு.
அப்படியா?
நானும் தானே இந்த அரண்மனையில வளர்றேன்.
ஏங்க அவன் உரிமை பத்தி பேசுறாங்க.
பாடுறா,
அவனா நானும் சொல்றேன், உரிமை பத்தி பேசுறேன், பேசி தீர்த்துங்க.
உண்மைதான்
இதை மாதிரி சண்டை போட்டுங்க. அவன் வந்து உன்னை அடிக்கிறது, நீ அவனை அடிக்கிறது, அப்புறம் அவன் பங்காளி பத்து பேர் வந்து உன் பங்காளி பத்து பேர் போறது, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து, அதுக்கப்புறம் வாய்தா வாய்தா நீ ஆளுங்கிறீங்க.
உண்மைதான்டா.
நாலு குவார்டர் மேட்ரு முடிஞ்சு போடும். எங்கிட்ட சொல்லு
டேய், என்னுடைய நண்பனுடைய பிரச்சனை தீர்க்க கோட்டை.
ஒரே ஒரு வார்த்தை, நான் பேசி தீர்த்துறேங்க.
நான் நண்பன்டா, எனக்கு கூடமா கோட்டை.
ஆ சரி பரவாயில்ல விடு, நான்
நாலு கோட்டர்ல
சரி
பேசி தீர்த்துறேன்.
எப்படி பார்த்துருப்பேன்?
ஆகட்டும்.
இப்ப நீ உனக்கு உரிமைக்குது, உனக்கு உரிமைக்குது. ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
பன்னிரண்டு மாதம் ஒரு வருடம்.
பன்னெண்டு மாசம் ஒரு வருஷத்துக்கு.
உண்மை.
பா உனக்கு உரிமைக்குதா?
ஆமா
நீ அஞ்சு மாசம் வச்சுக்கோ. உனக்கு உரிமைக்குதா? நீ அஞ்சு மாசம் வச்சுக்கோ.
சரி, பத்து மாதம் உருண்டு அடி இருப்பது இரண்டு மாதம்.
ஆமா, ரெண்டு மாசம் நான் வச்சுக்கிறேன். எப்பா எப்பா ஏ போங்கடாப்பா.
ஏன் சத்தாவை ஏமிடா?
அண்ணோ అన్నో చెప్తారు.
ஏய் మాకు చొంద తెలుసా?
నాకు తెలుసు, నాకు తెలుసు.
நேத்து తెలుసా?
விக்ரமா,
என்னடாப்பா தெலுங்குலாம்
டேய் தருதல பயலே,
மரியாதையா சொல்றேன், கலைவாணி விட்டுட்டு போயிடுங்க.
போக முடியாது.
இல்லைன்னு வச்சுக்கோ.
ஏ தூக்கிட்டான் தூக்கிட்டான்.
நானும்
ஆஹா,
திருமலை, கடைசியாக எச்சரிக்கிறேன், போக முடியுமோ
என்ன
அட தட்டி தூ தூக்குனால
முடியாதா?
முடியாது, உன்னை விட மாட்டேன்.
இவ்வளவு தூரம் எடுத்திருக்கிறேன், என் பேச்சை கேட்கவில்லை. திருமலை, குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. எப்படி? குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதனுடைய குணம் மாறாது.
குணம் மாறாது.
குட்டி சோட்டிலே கழுதை மோதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவையெல்லாம் உனது அனைத்து குணம். உன்னை திருத்தவே முடியாது. தருதல பயலே.
உன்னை திருத்த முடியாது. இது எல்லாருக்கும்.
யாரா நம்மள எடுக்கிறது?
தெருவீதியில் அனாதையா கிடந்த பஞ்ச பரதேசி, தாயார் தந்தையார் தெரியாது, பிச்சை எடுத்துக்கிறான் பரதேசி.
வெளில போங்க. ஐயா கேட்காத. தூக்கிட்டான்.